நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான ஜோதிட விதியை பற்றி பார்க்க போகின்றோம். எளிமையான ஜோதிட விதி, ஆனால் அதில் இருக்கக்கூடிய அதன் பின் இருக்கக்கூடிய ஜோதிட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகின்றோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் இடத்தில் அமரக்கூடிய லக்னாதிபதி தாயாருக்கு தோஷத்தை தருமா? 4ஆம் இடத்தில் அமரக்கூடிய லக்னாதிபதி தந்தைக்கு தோஷத்தை தருமா? தரும் என்றால் அது எவ்வாறு தரும், ஏன் தரும் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்க போகின்றோம். உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போகின்றோம். அதனால் இறுதி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆதாயஸ்தானம், ஆசைப்பட்டதை நினைத்ததை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட, ஆனால் இது தாய்க்கு, அதாவது 4ஆம் இடத்திற்கு அஷ்டமஸ்தானமாக வரக்கூடியதாகும். 4க்கு 8ஆம் இடம் 11ஆம் இடம் ஆகும். அதே போல் உங்களுக்கு 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், சொத்து சுகங்களை குறிக்கக்கூடியது, வீடு வாசலை குறிக்கக்கூடியது அப்படின்னாலும் கூட 4ஆம் இடம் என்பது 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமாகும். தந்தையை குறிக்கக்கூடிய 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமாகும். அதனால் லக்னாதிபதி 4ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ இருந்தால் அது தாய் தந்தைக்கு எதிர்ப்புகளையும் போராட்டத்தையும் தரக்கூடிய நிலையாக இருக்கும். லக்னாதிபதி 11ஆம் இடத்துல நிற்கும் பொழுது அந்த ஜாதகன் தாயை வருத்துவான் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதாவது எப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஜாதகரை நினைத்து ஜாதகனுடைய தாய் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக ஏதாவது ஒரு காரணத்திற்காக வருத்தப்பட்டு கொண்டே இருப்பார் அப்படின்றத அர்த்தமாகும். சிலர் பார்த்தீங்கன்னா தாயாரோடு இருக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி இல்லைன்னா தாயாரோட பேச்சை கேட்காதபடியான ஜாதகர் இருப்பார். அப்படி இல்லைன்னா தாயை அடிக்கடி அள வைக்கக்கூடிய சூழ்நிலையிலையுமே ஜாதகர் இருப்பார். அப்படி இல்லைன்னா தாயாருக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு 4ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு சந்திரனும் கெடும் பொழுது தாயையே கை நீட்டை அடிக்கக்கூட தயங்க மாட்டார்கள். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா ஒரு சில இடங்களை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அம்மாவை அடிச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்ட்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஜாதகரை நினைத்து ஜாதகரனுடைய தாயார் அதிகமாக கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பார். இதே போலத்தான் லக்னாதிபதி 4ஆம் இடத்துல நிற்கும் பொழுதும் தந்தைக்கு பல துன்பங்களையும் வருத்தங்களையும் தரும். இதற்கு விதி விலக்குகளும் உண்டு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடமும் 9ஆம் இடமும் 4ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் நல்ல வலுவான நிலையில இருந்து அது லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருந்து லக்னத்தோடு அல்லது லக்னாதிபதியோடு தொடர்பு பெறும் பொழுது அதிகமான பாதிப்புகளை தராது. 9ஆம் அதிபதி எப்போதுமே லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக தான் இருக்கும். அதனால் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் 4ஆம் அதிபதி நட்பு கிரகமாக அமைவது சிறப்பானது ஆகும். அப்போதுதான் தாய் தகப்பனுடைய உறவு சீராக இருக்கக்கூடிய நிலைகள் ஜாதகருக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் இருக்கும். இதன் காரணமாக தான் சொல்லப்படுது, எப்பொழுதுமே 9ஆம் அதிபதி பாதிக்கப்படக்கூடாது, அது எப்பொழுதும் நல்ல வலுவான நிலையில் இருக்க வேண்டும் என்று. ஏன்னா அவர் லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால அதிக பாதிப்புகள் தரமாட்டார். ஆனால் அவர் நல்ல நிலையில் இருப்பது தாய் தகப்பனுக்கு எப்பொழுதுமே நல்ல விதமான பலன்களை தரும்.
இப்போ ஒரு சில உதாரண ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இப்போ திரையில் உங்களுக்கு ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்க. இது லக்னாதிபதி, இது 1983 பிறந்த ஜாதகம். லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கின்றார். இது தாயாருக்கு, இந்த ஜாதகருக்கு இதுவரைக்கும் திருமணம் ஆகலை. அதன் காரணமாகவே தாயாருக்கு இவரை நினைத்து கடுமையான மன போராட்டங்களும் மன வருத்தங்களும் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஜாதகருடைய தாயார் ஜாதகரை நினைத்து நினைத்து தினந்தோறும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றார். ஏகப்பட்ட பரிகாரம் செய்தும் ஜாதகருக்கு திருமணம் ஆகாத நிலை ஏற்படுகிறது. ஆனால் ஜாதகருக்கும் ஜாதகனுடைய தாயாருக்கும் நல்ல உறவு நிலைகள் உள்ளது. அதற்கு காரணம் இங்கே குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பில் வருது. ஏன்னா சந்திரன் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் வருது. அதனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த 4ஆம் இடம் வலுவான நிலையில் வருது. அதனால் ஜாதகருக்கும் தாயாருக்கும் நல்ல உறவு நிலை இருக்குது. ஆனால் ஜாதகரை நினைத்து தாயார், அவரது தாயார் மன வருத்தம் கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலேயே இருக்கின்றார். இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு சந்திர யோகம் நல்லது செய்யாது, தீயதையே செய்யும். ஆனால் காரகத்துவ ரீதியில் நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். ஏன்னா குரு இந்த லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி, சந்திரன் 3ஆம் அதிபதி, இரண்டுமே மாரகஸ்தானமாக வரும் ஸ்திர லக்கணங்கிறதுனால. அதனால் இந்த கிரக சேர்க்கைகள் காரகத்துவ ரீதியிலான பலன்கள் நல்ல பலன்கள் தரும், ஆதிபத்திய ரீதியில் கெடுபலன்களை தரும். அதுக்கடுத்தாப்புல இன்னொரு ஜாதகம், இது லேட்டஸ்ட்டாக பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிக லக்கணம் இல்லைங்களா, விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை 11ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கின்றார். அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா சந்திரனோடு சேர்க்கையில் இருக்கார். அந்த சந்திரனுக்கு சனியோடைய பார்வையும் விழுகின்றது. 4ஆம் வீட்டு அதிபதி யாரு? இங்கே கும்ப வீடு 4ஆம் வீடாக வருகிறது. அந்த 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி. ஆக 4ஆம் வீட்டு அதிபதியும் கேதுவோடு சேர்க்கையில் இருக்கார். சந்திரன் தாய் காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனையும் சனி செவ்வாய் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால் ஜாதகருடைய தாயாருக்கு, இந்த குழந்தையுடைய தாயாருக்கு அடிக்கடி உடல்நல குறைவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இனி வளர வளர இந்த குழந்தையை நினைத்து தாயார் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். சரி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு எளிமையான விதியை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் நல்லது ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.